வெகுளியாக இருப்பதை நிறுத்து, புத்திசாலியாக இரு. இதோ வாழ்க்கையில் முன்னேற, வாழ்க்கையில் நீ முன்னேற 10 மந்திர விதிகள் கூறுகிறேன், கேட்டுக்கோ. நீ வெகுளித்தனமாக இருப்பதால் பல கட்டங்களில் பல பேரால் ஏமாற்றப்படுகிறாய் அல்லது காயப்படுத்தப்படுகிறாய். வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற வெகுளித்தனம் ஒரு தடையாக இருக்கிறது. வெகுளித்தனத்தால் நீ பிறருக்கு மட்டுமே பயன்படும்படியாக இருக்கிறாய். புத்திசாலித்தனத்தை கையில் எடுத்தால் உனக்கு நீயே பயன்பட முடியும். வெகுளித்தனத்தை கைவிட்டு புத்திசாலித்தனம் கலந்த உத்வேகத்தை கொண்டு வரும் 10 மந்திர விதிகளை கூறுகிறேன். 1, பலவீனங்களை வெளியே கூறுவதை நிறுத்த வேண்டும் நீ. 2, சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பயன்படுத்திவிடு. 3, உன் மதிப்பு முதலில் உனக்கு மட்டுமே சொந்தம். உன்னை நீ ரசிக்க கற்றுக்கோ தங்கமே. 4, எதிர்ப்புதிரான கேள்விகளை சாமர்த்தியமாக கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். 5, சுயநலத்தோடு பழகுபவர்களிடமிருந்து உடனடியாக விலகிவிட வேண்டும். 6, உபயோகப்படும் ஏமாளியாக இருக்கக்கூடாது. 7, பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டும். 8, பேசுவதற்கு முன் வார்த்தையில் உனக்கு கவனம் இருக்க வேண்டும். 9, விழிப்புடன் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். 10, லட்சியம் இல்லாதவர்களிடமிருந்து விலகியே இருக்க வேண்டும். கோழி குஞ்சு கூட்டத்தில் இருக்கும் கழுகு குஞ்சுக்கு தெரியாது நீ ஒரு கழுகு என்று. அதுபோல்தான் இங்கு பல பேர் லட்சியம் இல்லாதவர்கள் கூட்டத்தில் இருக்கும்போது உன் திறமைகளை வெளிக்காட்ட முயற்சிப்பதில்லை. ஊக்குவிக்கும் நபர்களோடு நீ நான் நட்பு பாராட்ட வேண்டும். உனக்கான லட்சியங்களை தேர்ந்தெடுத்து அதற்கான வழியில் முன்னேற வேண்டும். வெகுளித்தனத்தால் வாழ்க்கை வெறுமனே செல்வதை விட புத்திசாலித்தனத்தால் வாழ்க்கை சிறப்பாக செல்வதே மிகச் சிறந்தது. இதோ வெகுளியாக இருப்பதை நீ நிறுத்திவிட வேண்டும். புத்திசாலியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நான் கூறிய இந்த முன்னேற்றமான 10 மந்திர விதிகளை கட்டுப்படுத்தி கொண்டால், செயல்படுத்தி கொண்டிருந்தால் பல கட்டங்களில் பல பேரால் ஏமாற்றப்பட மாட்டாய், காயப்படுத்தப்பட மாட்டாய். இந்த உலகம் ஒரு நாடக மேடை.